இன்றைய தினம் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை ஒட்டி அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த நிலையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்ய நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வு இது. இந்த நன்னாளில் சிவலிங்கத்திற்கு சார்த்தப்படக்கூடிய ஒவ்வொரு அன்னமும் ஒவ்வொரு சிவலிங்கங்களாக பாவிக்கப்படுது. அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் அந்த பக்தருடைய தலைமுறைக்கே உணவு தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில்தான் இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இன்று கோவிலுக்கு சென்று சிவனுக்கு சாத்தப்படக்கூடிய அன்னாபிஷேகத்தை நேரில் காண முடியாதவங்க வீடுகள்லேயே வந்து செய்யலாம். அதாவது வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம், அதுமாரி வந்து இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்துவிட்டு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படணும். இன்றைய தினம் பௌர்ணமி அன்று பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முதல் பத்து இருபது மணி வரைக்கும், பகல் நேரத்தில் பன்னெண்டு பத்து மணி முதல் ஒன்று பத்து மணி வரைக்கும், மாலை வேளைகளில் நாலு முப்பத்தஞ்சிலிருந்து ஆறு மணி வரை வீட்டு சிவலிங்கங்களுக்கு அன்னாபிஷேகம் செய்யலாம். வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்தை எடுத்து ஒரு தாம்பாள தட்டிலேயோ அல்லது வாழை இலையிலேயோ வைக்கணும். அதற்கு மேற்கண்ட பொருட்களாக இப்போ நம்ம சொன்ன பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து அபிஷேகம் செஞ்சிடணும். அதுக்கு பிறகு பச்சரிசியால் செய்யப்பட்ட அன்னத்தை ஆற வச்சு கைகளால் லேசாக பிசைந்து லிங்கத்தினுடைய மேலிருந்து கீழாக சாத்தணும். இந்த அன்னத்தோட காய்கறிகள், பழங்களையும் அலங்காரம் செய்யலாம். இந்த நாளில் வீட்டை சுத்தமாக பெருக்கி துடைத்து வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போடணும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் போது வேறு எதையுமே நினைக்காம அந்த சிவபெருமானை நினைத்து துதி பாட வேண்டும். சிவனுக்கு ஏராளமான ஸ்தோத்திரங்கள் உள்ளன. இவற்றையெல்லாம் சொல்ல முடியாவிட்டாலும் அவருக்கு ரொம்பவும் பிரசித்தியான மந்திரமான ஓம் நமசிவாய அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லாவிட்டால் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அதுமாரி தனது அன்னத்தில் சிவபெருமான் வந்து தங்களுடைய குடும்பத்திற்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த அன்னாபிஷேகம் செய்யும்போது சிவபெருமானை வேண்டுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் அன்னாபிஷேகம் செய்து சிவபெருமானுடைய அருளை வந்து அனைவரும் பெறுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக சிவபக்தர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் பகிருங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி அன்னாபிஷேகம் வீட்டில் இருந்தபடியே பண்ணணும் அப்படிங்கிறத. தொடர்ந்து இது மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.